ஆகஸ்ட் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு. பரப்பளவிலும் மக்கள் தொகையிலும் உலகின் மிகப்பெரிய நாடாக இருந்த இந்துஸ்தான் பாகிஸ்தானாகவும் இந்தியாவாகவும் துண்டாடப்பட்டு கிடந்தது. இருநூறு ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு பிரிட்டன் பேரரசை கப்பலேற்றி அனுப்பிவிட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டுக் கொண்டிருந்தது இந்தியா. அப்போதுதான் அந்த கேள்வி எழுந்தது, இந்தியாவை இனி ஆளப்போவது யார்? தேர்தல் நடத்த சட்டமோ கட்டமைப்போ இல்லாத அந்த கால ஏழை இந்தியாவால் எடுத்த எடுப்பில் குடியரசாகிவிட முடியவில்லை. தேர்தல் நடத்தப்பட்டு பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை இடைக்கால ஏற்பாடாக Jawaharlal Nehru தலைமையிலான அரசியல் சாசன சபை இந்தியாவை கவனித்துக் கொள்ள வகை செய்தது பிரிட்டன் பேரரசு. அதுவரை இந்தியா பிரிட்டன் அரசர் நான்காம் ஜார்ஜின் முடியாட்சியின் கீழ் கவர்னர் ஜெனரல் மவுண்ட் பேட்டன் கட்டுப்பாட்டில் இருக்கும் என முடிவானது. இனி தேர்தல் நடத்த வேண்டும், அதற்கு இந்தியா குடியரசாக வேண்டும், அதற்கு இந்தியாவிற்கென்று ஒரு அரசியல் சாசனம் வேண்டும். இத்தனை தேவைகளையும் விரைவில் முடித்தாக வேண்டும். குறுகிய காலத்தில் இந்த இமாலய வேலையை செய்து முடிக்க விடுதலை இந்தியாவின் அறிவு சுடரான சட்ட மாமேதை Ambedkar தலைமையிலான குழு பொறுப்பேற்றுக் கொண்டது. இரண்டு ஆண்டுகளில் பணியை முடித்து உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் அரசியல் சாசனம் சமர்ப்பிக்கப்பட்டது. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அரசியல் சாசனத்திற்கு ஒப்புதல் வழங்கியது அரசியல் சாசன சபை. அடுத்த இரண்டே மாதங்களில் இந்திய சுதந்திர சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழும் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தும் நீக்கப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் குடியரசானது இந்தியா. தேர்தல் நடத்த வெறும் சட்டம் மட்டும் போதுமா என்ன? பரந்து விரிந்த புதிய இந்தியா தொகுதிகளாக பிரிக்கப்படவில்லை. கட்சிகளுக்கு சின்னம் இல்லை, வாக்காளர்களுக்கு வாக்குச்சீட்டு இல்லை, அந்த வாக்குச்சீட்டை போட வாக்குப்பெட்டி இல்லை. இத்தனைக்கும் மேலாக அப்போது இந்தியாவில் வாழ்ந்த முப்பத்து ஆறு கோடி மக்களில் எண்பத்து ஐந்து சதவீதம் பேருக்கு கல்வி அறிவு இல்லை. அவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை பற்றியும் வாக்களிப்பது பற்றியும் துளியும் விழிப்புணர்வு இல்லை. இத்தனை இல்லைகளை தாண்டித்தான் அந்த முதல் ஜனநாயக திருவிழாவை நடத்த வேண்டி இருந்தது இந்தியாவுக்கு. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றாம் ஆண்டின் வசந்த காலத்திலேயே தேர்தலை நடத்திவிட வேண்டும் என கால்களில் வெந்நீர் விட்டது போல சுற்றி சுழன்று கொண்டிருந்தார் நேரு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மார்ச் மாதம் சுகுமார் சென் இந்தியாவின் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். அடுத்த ஒரு மாதத்தில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் நிறைவேற்றப்பட்டு நாடாளுமன்றத்திற்கும் மாநிலங்களின் சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடத்த வழிவகை செய்யப்பட்டது. இருபத்தோரு வயது நிரம்பியவர்கள் வாக்களிக்க தகுதியானவர்களாக அறிவிக்கப்பட்டனர். இருபத்தைந்து மாநிலங்களில் நானூற்று ஒரு தொகுதிகள் உருவாக்கப்பட்டன. சாதிய ஏற்றத்தாழ்வுகள் புரையோடி போயிருந்த அன்றைய இந்தியாவில் பட்டியலின மக்களுக்கு நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் அளிக்க எண்பத்தாறு தொகுதிகள் பொது உறுப்பினரோடு சேர்த்து ஒரு தலித் உறுப்பினரையும் தேர்ந்தெடுக்க வழிவகை செய்யப்பட்டது. அதன்படி மொத்தம் நானூற்று எண்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு நடத்தப்பட்ட இந்தியாவின் முதல் தேர்தலில் ஐம்பத்து மூன்று கட்சிகளைச் சேர்ந்த ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்கு வேட்பாளர்கள் களத்தில் இறங்கினர். இதோடு ஐநூற்று முப்பத்து மூன்று சுயேட்சைகளும் போட்டியில் குதித்தனர்.
அக்டோபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் தொடங்கிய இந்த தேர்தல் அறுபத்தி எட்டு கட்டங்களாக பிப்ரவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை நடைபெற்றது. நாடு முழுவதும் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து எண்பத்து நான்கு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு அமோகமாக நடத்தப்பட்ட உலகின் முதல் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவில் அப்போது பதிவு செய்யப்பட்ட பதினேழு கோடி வாக்காளர்களில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் வாக்களித்திருந்தனர். எதிர்பார்த்தது போலவே நானூற்று எண்பத்து ஒன்பதில் முன்னூற்று அறுபத்தி நான்கு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடித்தது Congress கமிட்டி. பதினாறு தொகுதிகளில் வெற்றி பெற்ற Comunist கட்சி பிரதான எதிர்க்கட்சியாக அமர்ந்தது. Jawaharlal Nehru முதல் பிரதமராக பதவியேற்றாலும் தேர்தலை நடத்த அரசியல் சாசனத்தை உருவாக்கிய Ambedkar ஐ தோற்கடித்திருந்தது அன்றைய இந்தியா. இப்படித்தான் மக்களால் மக்களுக்காக மக்களே ஆளும் ஆட்சி என்கிற முழக்கத்தோடு முதல் தேர்தலை நடத்தி காட்டி எழுபது ஆண்டுகளில் உலகின் அசைக்க முடியாத ஜனநாயகமாக வளர்ந்து நிற்கிறது இன்றைய இந்தியா.